உனக்கு அப்பா பாசமாக கிளை வாங்கியாந்து ஏதாவது செஞ்சு விளையாடுவேன்னு கொடுத்தாங்க. ஆனால் நீ என்ன செய்கிற? காமி காமி தெரியல, இடியாப்பம் புழிஞ்சுக்கிட்டு தெரியுது.
கட்டு கண்ணு போட்டு.
கத்தி எடுத்து நீனே கட் பண்ணுடா. என்ன இடியாப்பம் புழிஞ்சிட்டியா?
ம் ம்
ம் அடுத்து மறுபடியும் உருட்டி மறுபடியும்
சட்டை சட்டி
ம் சட்டியா? ஏ வா, நல்லா இருக்கே கிளியாஞ்சட்டி. சரி, கொரோனா செஞ்சு காமி இப்போ எனக்கு.
கொண்டமா
ம் கொரோனா. அச்சோ.
சென்னை கட்ட அண்ணே அண்ணா சென்னை கட்ட சொல்ல சொல்லிட்டேன்.
ம் ஆ ஓகே. ம் ஓகே. கொரோனா வந்துருச்சா? வரலையா? கொஞ்சம்தான் வந்திருக்கு.
எட்டி போட்டுட்டா
நான் செஞ்சு தரவா உனக்கு? இந்த கொரோனா ம் கடிக்க போதும் உன்னைய. சிக்கு. என்ன பண்ணுறாயா? அதில் சிக்கிருச்சாக்கு?
சிக்கன்ல ஆட்டுச்சு.
ம் மாட்டிக்கிச்சா? சிக்கிச்சு மாட்டிச்சு எல்லாம் ஒன்று தானே. சரி, அப்பா மட்டன் வாங்கி கொடுத்துருக்காங்க. உனக்கு பிரியாணி வேணுமா, கிரேவி வேணுமா?
சிக்கன் சிக்கன் ஓட்டு சோட்டு
சிக்கனும் ஒயிட் சோறு வேணுமாக்கு? மட்டன் வாங்கிட்டோமே, என்ன பண்ணுறது?
சிக்கன் போ.
வாங்கிட்டு வரவா? ஒரே நாளில் உனக்கு மட்டனும் சிக்கனும் வாங்க முடியுமா?
ஆமா
ஒன்று வாங்கி தான் சாப்பிட முடியும், எல்லாத்தையும் வாங்க முடியுமாக்கும்?
காட்டு பக்கத்துல
வந்துச்சு. அப்படியே அப்படியே திறந்து கொரோனாவா எடு, பிஞ்சிடாம எல்லாம் எடு.
எட்டுட்டா நான் பிடிச்சிட்டோம்.
நான் எடுத்துடவா? ஐயோ, இது இப்போவுமே பிஞ்சிருச்சு.
பொம்மை செய்யலாம் இதில்.
ம்
கவி, என்ன வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம
அம்மா அப்பா அம்மா சொன்ன கொட்டு தாச்சு அம்மா தாச்சு சொன்ன.
பொம் பொம்மை செஞ்சு காமிக்கவா? Dinosaur மாதிரி செய்வோமா?
ம்
ஐயையோ, இந்த Dinosaur மாதிரியா?
ம்
ட்ரை பண்ணலாமா?
ஆ தேவைப்பட கில்ல ஈக்கி
கவி பாத்தியா அம்மா செஞ்ச டைனோசரை? வா, இது மாதிரி இருக்கா? ஏ பிடிக்காதா, பிஞ்சிரும்.
இப்போ புடிக்குமா?
இதே மாதிரி இருக்கான்னு பாரு கொஞ்சமாச்சும். ஏன் ஒரு அவசரத்துக்கு சிம்பிளாக பண்ணேன்.
கூக்கு தாச்சு கூத்துங்க கூத்து.
ஏய் இரு இரு பார்ப்போம், இரு வச்சு பார்ப்போம்.
ம்
ஆ மேட்சாக இருக்கான்னு பார்ப்போம். ஏய் வா,
ம் தாச்சு கூட்டும்.
தூங்குதா?
ம்
அப்போ அது தூங்கலை.
என்ன சேக்கு பழைய.
கவி கவி இரு, இங்கே பாரு, நடந்து போகுது Dinosaur.
ம் கட்டி
ம் கடிக்கும், வாய் திறந்து கடிக்கும்.
ம்
இது அப்படி ஆ இதுவும் கடிக்கும். ஆ
கொட்டி
அழகு நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
அல்ல எட்டு
நல்லா இருக்கு. இது இதே மாதிரி கிளையில் என்ன வேணாலும் செய்யலாம். நம்ம நினச்ச மாதிரி நல்லா வளைஞ்சு.
எட்டு போட்டு
ம்
சிக்கன் பண்ணிட்டு தாச்சு தாச்சு
ஆ என்ன செய்ய போகிற? ஹாப்பி பர்த்டேவா? கேக் வெட்ட போறியா? Happy birthday to you. யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
சிக்கன் பண்ணிட்டேன்.
சிக்கன்னு நினச்சி வெட்டுறியா?
ம்
இந்தா போச்சு Dinosaur தலை காலி போச்சு, உடம்பு காலி, வால் காலி போச்சா? துண்டு துண்டு ஆக்கிட்டியா? சரி வேறு ஏதாவது செஞ்சு காமி. இப்போ அம்மா Dinosaur செஞ்சு காமிச்சல்ல, நீ அப்போ வேறு ஏதாவது செஞ்சு காமி.
ம்
உனக்கு என்ன செய்ய தெரியும்?
எனக்கு இல்லை
ம் என்ன ஒன்றும் செய்ய தெரியுமா?
இல்லை
இலையா? சூப்பர், இலை மாதிரி செஞ்சு காமி. நான் உருட்டி உனக்கு தந்துடுறேன்,
பச்சை இல்லை.
எடுத்துகிட்டு வா செய் இலையா.